வடமாகாண அபிவிருத்திக்கு ஆஸ்திரேலியா உதவிகளை வழங்க தயார். கடற்தொழில் அமைச்சரிடம் தூதுவர் உறுதி. யாழ் செல்லும் ஜனாதிபதி அனுரவிடம் அண்ணனின் விடுதலைக்காக கண்ணீர் விட்டு அழும் பெண். நீதிமன்றில் முன்னிலையான விமல் வீரவன்ச திரும்ப பெறப்பட்ட கைது உத்தரவு. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் இன்று நண்பகல் கவன ஈர்ப்பு போராட்டம். நாளை ஜனாதிபதி அனுர வடக்கிற்கு விஜயம். திருகோணமலை சர்ச்சைக்குரிய புத்தர் சிலை விவகாரம், பிக்குகள் உள்ளிட்ட ஒன்பது பேர் சிறையில் அடைப்பு. அனுரவின் கீழ் போதைப் பொருளை ஒழிக்க வடக்கில் அழைப்பு. வெடிகுண்டு மிரட்டல், பதுளை மாவட்ட செயலகத்தில் பரபரப்பு. மின் கட்டணத்தை அதிகரிக்காதிருக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானம். ஈச்சலம்பற்று பகுதியில் கரையொதுங்கிய மியன்மார் தெப்பம். ராணுவத்தின் கடைக்கு பருத்தித்துறையில் பூட்டு, நகரசபை எடுத்து ஆத்திரடி.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் உருவாக்கப்படவுள்ள முதலீட்டு வலயங்களில் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்கள் முதலீடுகளை செய்ய முன்வர வேண்டும். அதற்கு தூதுவர் துணையாக செயற்பட வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் விடுத்த கோரிக்கைக்கு வடக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பில் முடிந்த முழுமையான ஒத்துழைப்பை ஆஸ்திரேலியா வழங்க தயார் என உறுதியளித்துள்ளார்.
இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவர் மத்தியோ டக்வர்த் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துக்கு இன்றைய தினம் புதன்கிழமை விஜயம் மேற்கொண்டு கலந்துரையாடலில் ஈடுபட்ட போதே இவ்விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டது. தூதுவரிடம் கடற்தொழில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் மீது வடக்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை அந்த நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்காத வகையில் அரசாங்கத்தால் பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. போருக்கு பிந்தைய மீட்சி அரசியலை வெறும் வாக்குறுதிகளாக அல்லாமல் செயற்பாடுகளாக மாற்றும் உறுதியான அரசியல் தீர்மானங்களை இன்று வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்திகளுக்கு பின்னணி குறிப்பாக மீன்வளம், கடற்தொழில், நீரியல் வளங்கள் பாதுகாப்பு, கடல்சார் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் திட்டங்கள் ஆகியவை வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் வடக்கு மாகாணத்தில் உருவாக்கப்படவுள்ள முதலீட்டு வலயங்கள் வெறும் முதலீட்டுக்கான நிலங்களாக மட்டுமல்லாது வேலை வாய்ப்புகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் பிராந்திய பொருளாதார சமநிலையை உருவாக்கும் திட்டங்களாக அமையும். இந்த முதலீட்டு முயற்சியாளர்களுக்கு ஆஸ்திரேலியாவின் ஒத்துழைப்பு அவசியம். குறிப்பாக ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்கள் இங்கு வர வேண்டும். ஆஸ்திரேலியாவில் நமது புலம்பெயர் உறவினர்கள் வாழ்கின்றனர். எனவே அவர்களின் பங்களிப்பையும் பெற்றுத் தருவதற்குரிய துணையாக தூதுவர் செயல்பட வேண்டும்.
அதேபோல் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வரும் இலங்கையர்கள் தாய்நாட்டின் அபிவிருத்தியில் நேரடியாக பங்கெடுக்க வேண்டும். வெளிநாட்டு இலங்கையர்களின் முதலீடுகள் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் தேசிய நல்லிணக்கம், பொருளாதார சமத்துவம் மற்றும் நிலையான அபிவிருத்தியை உறுதிப்படுத்தும் முக்கிய சக்தியாக அமையும். கடந்த காலங்களைப் போல அல்லாமல் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் இலங்கையில் பாதுகாப்பு உத்தரவாதம் உறுதியாக நிறுவப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புலம்பெயர் தமிழர்களும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் எந்தவித தயக்கமின்றி இலங்கைக்கு வரவும் முதலீடுகளில் ஈடுபடவும் முழுமையான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. தெற்கில் எவ்வாறு இனவாத சக்திகள் செயல்பட்டு வருகின்றனவோ அதே போன்று வடக்கிலும் சில இனவாத சக்திகள் செயல்படுகின்றன. இச்சக்திகள் மக்களின் உண்மையான தேவைகளை புறக்கணித்து அபிவிருத்தி பணிகளை தடை செய்யும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றன என்று தெரிவித்தார். அதற்கு பதிலளிக்கும் முகமாக ஆஸ்திரேலிய தூதுவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி ஊழலற்ற அரசாங்கமாக உருவெடுத்து வருவது தெளிவாக பிரதிபலிக்கின்றது. வெளிப்படைத்தன்மை, சட்டத்தின் ஆட்சி மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் செயல்படும் இந்நிர்வாக முறை சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை பெற்றுள்ளது. வடக்கு மாகாண அபிவிருத்தி தொடர்பில் முடிந்த முழுமையான ஒத்துழைப்பை ஆஸ்திரேலியா வழங்க தயார். குறிப்பாக வடக்கில் காணப்படும் முதலீட்டு வாய்ப்புகள், தொழில்துறை வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் மற்றும் நிலையான பொருளாதார மேம்பாடு தொடர்பில் ஆழமாக ஆராயப்படும். வடக்கின் அபிவிருத்தி முயற்சிகள் அரசியல் ஸ்திரத்தன்மையுடனும் தெளிவான கொள்கை வழிநடத்தலுடனும் முன்னெடுக்கப்படுவதை ஆஸ்திரேலியா வரவேற்கின்றது. இலங்கையில் இனவாதம் தோற்கடிக்கப்பட வேண்டும். மக்களின் வாழ்வில் பல தசாப்தங்களாக பதிந்துள்ள வலியும் வடுக்களும் மாற வேண்டும். வெறும் சமாதான கோஷங்களால் அல்ல, நீதியும் சமத்துவமும் அடிப்படையாக கொண்ட உண்மையான நல்லிணக்கம் இந்நாட்டில் பிறக்க வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பாக உள்ளது என்றும் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் தங்கி நிற்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மெத்யூ டக்வொர்த் இன்றைய தினம் புதன்கிழமை யாழில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்துக்கு விஜயம் செய்திருந்தார். அங்கு கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் பவானந்தராசா, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, இளங்குமரன் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் இணைப்பாளரும் யாழ் மாநகர சபை உறுப்பினருமான எஸ் கபிலன் ஆகியோர் அடங்கிய குழுவினரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு அரசியல் கைதியான தனது அண்ணனுக்கு பொது மன்னிப்பு தர வேண்டும் என பெண்ணொருவர் யாழ் ஊடக மையத்தில் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
வருஷமாக சிறையில் இருக்கிற விக்னேஸ்வரநாதன் பார்த்திபண்ட தங்கச்சி வாகினி கதைக்கிறேன். முப்பது வருஷமாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிற எனது சகோதரன் விடுதலை ஆவார் விடுதலை ஆவார் என்று எண்ணி எனது தாய் தந்தை எல்லாரும் இறந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் நான் இப்போ எத்தனை அம்மா இறந்து மூன்று வருஷமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நானும் அண்ணாவை பொது மன்னிப்பில் விடுங்கோண்டு எல்லா வார ஜனாதிபதிகிட்ட எல்லாம் அம்மா அப்பா மண்டாடி கேட்டு கடிதங்கள் அது கடிதங்கள் எல்லாம் கொடுத்தேன். நான் இப்போ இவர்கிட்ட மண்டாடி கேட்டு எத்தனையோ கடிதங்கள் எல்லாம் அனுப்பி இவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுங்கோ, முப்பது வருஷம் இவர் வாழ் இந்த முப்பத்தோராம் தேதி வந்தால் முப்பது வருஷம் முடிஞ்சு முப்பத்தோராவது வருஷம் தொடங்குது.
அப்போ கொடுத்து உங்களுக்கு போதே இல்லையா? எங்கட நாங்கள் முப்பது வருஷமாக எங்கட தாய் பொங்கல் கொண்டாடினது இல்லை.
ஏன்னு சொன்னா எங்கட அண்ணா இல்லாம அவங்க பொங்கலை கொண்டாடாமையா இறந்துட்டாங்க. எங்கட அம்மா இப்படியே நெடுகிலும் இப்படித்தான் பார்த்துக்கொண்டு அவ வரமாட்டா அவருடாமே. ஏனெண்டா அவ தன் மகன் வரணும் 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 வரணும்னு சொல்லி இருந்து கொண்டே அவ ஒன்றுமே செய்யல. நானும் இவர் கடைசியா வந்து ஜனாதிபதி எங்கட அண்ணாக்கு ஒரு முடிவு கொடுப்பாருன்னு நம்பிக்கையோட இருந்தேன். ஆனா ஒரு வருஷமா எங்கட அண்ணா பற்றி அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கொடுத்து வரையில. அது எனக்கு சரியான கவலையா இருந்தது. ஆனா முதல் நாள் நல்ல நம்பிக்கையோட போனா இவர் தான் ஒரு முடிவு எடுப்பார், இவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுப்பாருன்னு நாங்க நினைச்சோம். ஆனா எங்களுக்கு கிடைக்கல. இந்த முறை பொங்கலுக்கு வர ஜனாதிபதி எங்கட அண்ணாக்கு ஒரு விடுதலையான செய்தி அவற்றை வாயிலிருந்து வரணும்னு நான் அவரை கும்பிட்டு கேட்கிறேன். ஏன்னா அவர் அவர் கதைச்சாதான் இதுல ஒரு முடிவு கிடைக்கும். மற்றவங்க கதைக்கிறதால எங்களுக்கு எந்த வித பிரயோசனமும் இல்லை. அப்ப ஜனாதிபதி கதைச்சாதான் எங்கட அண்ணாக்கு விடிவு கிடைக்கும் என்றுதான் நான் இப்ப கேட்டுக்கொண்டு வந்திருக்கேன். அவர் வந்து கொண்டாடுறது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனா எங்களோட சகோதரத்தையும் எங்களோட பொங்கல் கொண்டாட விடணும் என்றுதான் எங்களோட கோரிக்கை. நீங்க சொன்னதை செய்வீங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோட இருந்து நாங்கள் அதை செய்தீங்கன்றாலும் எங்களுக்கு காணும், வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. இந்த முறை இல்லாட்டியும் எங்களை சுதந்திர தினத்துக்கு கண்டாலும் எங்கட அண்ணாக்கு சுதந்திரம் கிடைக்கணும். முப்பது வருஷம் இருந்தா காணாத எங்கட அண்ணா இத்தனை வருஷம் இருந்து இந்த ஜெயில் வாழ்க்கை எவ்வளவு நேரம். வேற ஒரு ஆட்கள் இருந்திருந்தா அவங்களோட இதுல அவங்கள விட்டுருப்பாங்க. தமிழனா பிறந்த காரணத்தாலே என்னவோ தெரியல எங்கட அண்ணாவுக்கு விடுதலையே கிடைக்கல. இந்த ஜனாதிபதியை நான் கும்பிட்டு கேட்கிறேன், எங்கட அண்ணாக்கும் சுதந்திரத்தை கொடுங்கோ, அவரே எங்களோட வாழ விடுங்கோன்றதுதான் நாங்க எங்கட கோரிக்கை. ஜனாதிபதி இதை கருத்துல எடுத்து எங்கட பொது மன்னிப்பு வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தனது சட்டத்தரணிகள் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலையானதை அடுத்து அவரை கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை திரும்பப் பெற கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச சற்று முன்பு நீதிமன்றில் முன்னிலையானார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் பிறப்பித்துள்ளார். எழுபது ஐந்து மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக சொத்துக்களை சட்டவிரோதமாக சேர்த்ததாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக அவர் பெயரிடப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த வழக்கு தொடர்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதனால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் இன்று நண்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரை உடனடியாக நீக்கி பக்கசார்பற்ற விசாரணையினை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் டாக்டர் தேவநேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் கலந்து கொண்டனர். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகரை உடனடியாக நீக்கி பக்கச்சார்பற்ற விசாரணையினை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நேற்று பிற்பகல் தொடக்கம் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் நோயாளர் பிரிவுகள் இயங்கும் நிலையில் ஏனைய பிரிவுகளில் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளனர். இன்றைய தினம் பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக ஒன்று கூடிய வைத்தியர்கள் இந்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர்.
நாளை மற்றும் நாளை மறுநாள் மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் பல நிகழ்ச்சிகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு யாழ்ப்பாணம் வேலணை ஐயனார் கோவில் விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் வடமாகாண தைப்பொங்கல் விழாவில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக யாழ்ப்பாண சுற்றுலா சபையால் மானிப்பாய் மருதடி விநாயகர் கோவிலில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தைப்பொங்கல் விழாவிலும் பங்கேற்க உள்ளார். தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் நாடு முழுவதும் முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்று பதினெட்டு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் வேலை திட்டம் உட்பட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் யுத்தத்தினால் இன்னும் வீடுகளின்றியுள்ள இரண்டாயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்கும் வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் எதிர்வரும் பதினாறாம் தேதி முற்பகல் ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெறும். மேலும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டில் வடமாகாண நிகழ்ச்சி திட்டம் பதினாறாம் தேதி பிற்பகல் யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசாங்கத்தினால் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை என பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நினைத்த எதனையும் செய்ய முடியாத நிலை உருவாக்கியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் தனது தோல்வி நிலையை இந்த சமூகத்தின் மத்தியில் பாரிய அளவில் வெளிப்படுத்தி வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். குரங்குகளை கணக்கெடுப்பது போன்று கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் போன்று கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் இறுதி இலக்கை எட்டாமலேயே இடைநடுவில் கைவிடப்பட வேண்டிய நிலை உருவாக்கியுள்ளது என்றும் தெரிவித்தார். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை உடைய இந்த அரசாங்கத்தினால் இதனையும் செய்ய முடியும் என்ற நினைப்பில் செயல்பட்டு வந்தது என்றும் குறிப்பிட்டார். எனினும் நேற்றைய தினம் பகல் முதல் நினைத்தது எல்லாவற்றையும் செய்ய முடியாது என்பது இந்த அரசாங்கத்துக்கு புரிந்துள்ளது எனவும் இந்த விடயம் இந்த நாட்டின் பொதுமக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே நாங்கள் நோக்குகின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
திருகோணமலை பிரதான கடற்கரை பகுதியில் வைக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய புத்த சிலையுடன் தொடர்புடைய நான்கு பௌத்த தேரர்கள் உள்ளிட்ட ஒன்பது பேரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறித்த வழக்கானது இன்றைய தினம் புதன்கிழமை நீதிபதி எம் எஸ் எம் சும்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிபதி குறித்த கட்டளையை பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கானது இன்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இரு தரப்பினராலும் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் சமாதானமான முறையில் குறித்த வழக்கினை முடிவுக்கு கொண்டு வர முடியும் எனவும் அவ்வாறாயின் சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும் எனவும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் சார்பாக முன்னிலையாகி இருந்த சட்டத்தரணிகளால் தெரிவிக்கப்பட்ட போதும் எதிர்த்தரப்பினர் அதற்கு இணங்கிக் கொள்ளாத நிலையில் குறித்த சட்டத்தின் கீழ் இடம்பெற்ற கைதுக்கு பிணை வழங்கும் அதிகாரம் தனக்கு இல்லை என தெரிவித்து குறித்த எதிரிகளுக்கு பிணை வழங்க நீதிபதி மறுப்பு தெரிவித்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கில் எதிரிகளாக குறிப்பிடப்பட்டிருந்த பதினோரு பேரில் ஒன்பது பேர் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகி இருந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு திருகோணமலை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். திருகோணமலை கல்யாண வம்சதிச தேரர், பலாங்கொடை கஞ்சப தேரர், திருகோணமலை சுவித வம்சதிச தேரர், நந்த தேரர் ஆகிய நான்கு பௌத்த பிக்குகள் உட்பட சிவில் சமூகத்தினர் ஐவருமாக ஒன்பது பேரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை பிரதான கடற்கரைக்கு அருகில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறி சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையை வைத்து மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தியதாக கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டின் ஒன்று மற்றும் பதினான்கில் ஒன்று போன்ற சட்ட விதிகளுக்கு அமைவாக திருகோணமலை துறைமுக காவல்துறையினர் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருகோணமலை துறைமுக காவல்துறையினரால் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளிகள் சார்பில் எவரும் முன்னிலையாக இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அர்ப்பணிப்பு மற்றும் ஆதரவுடன் உயிர்கொல்லி போதைப் பொருளை ஒழிப்பதற்கான நடவடிக்கையை அனைவரும் இணைந்து வெற்றிகரமாக முன்னெடுப்போம் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
விஷ போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்கான முழு நாடுமை ஒன்றாக இரும் தேசிய செயல்பாட்டு நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மாவட்ட செயற்பாட்டு குழுவை உருவாக்குவதற்கான யாழ்ப்பாண மாவட்ட கலந்துரையாடல் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்று புதன்கிழமை மாலை நடைபெற்றது. யாழ் மாவட்ட செயலாளர் ம பிரதீபன் தனது வரவேற்புரையில் யாழ் மாவட்டத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் இதுவரையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் அது சார்ந்த புள்ளி விவரங்களை முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான ந வேதநாயகன், உயிர்கொல்லி போதைப் பொருளை ஒழிக்காமல் நமது எதிர்கால சந்ததியின் வாழ்வு சிறப்பாக அமையாது. எனவே அனைவரும் ஒன்றிணைந்து இதனை ஒழிப்போம் என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து உரையாற்றிய அவர் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால யாழ் மாவட்டம் போதையற்ற பாவனையற்ற ஒரு முன்மாதிரியான மாவட்டமாக மாறுவதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன் பின்னர் உரையாற்றிய கடற்தொழில் நேரியல் வளங்கள் அமைச்சர் யாழ்ப்பாணத்தை மீட்டெடுக்கின்ற இந்த வேலை திட்டம் மிக முக்கியமானது, இதில் அனைவரும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் என்றார். இதன் பின்னர் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களுடனான திறந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீபவானந்தராஜா, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், போலீஸ் அதிகாரிகள், பாதுகாப்பு தரப்பினர் என்று இதில் பலர் பங்கேற்றனர்.
போலீஸ் திணைக்களமோ அல்லது முப்படைகளினுடைய அதிகாரிகளோ பொதுமக்களின் ஆதரவு இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. இது இதை பொது போதைப் பொருளை முற்றாக ஒழிப்பதற்கு பொதுமக்களினுடைய தகவல்கள்தான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த எல்லோரும் இணைந்தால்தான் இந்த போதைப் பொருளை வெற்றிகரமாக நமது நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்க முடியும். ஆகவே இது நாங்கள் மிக எல்லோரும் கவனம் எடுக்க வேண்டிய ஒன்று. நமது வருங்கால சந்ததியை காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, நமது நமது வருங்காலம் ஒரு ஒளிமயமாக வளர்வதற்கு, எதிர்கால சந்ததியினர் நல்ல வளங்களோடு வாழ்வதற்கு இந்த இந்த போதை ஒழிப்பு வந்து மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம்தான் இதை வெற்றிகரமாக அகற்ற முடியும். அந்த வகையில் அது மீது அது ஜனாதிபதியினுடைய அர்ப்பணிப்புடன் நாங்கள் எல்லோரும் இணைந்து செய்வதன் மூலம் இதை செய்ய முடியும். அந்த வகையில் இங்கு வந்து வருகை தந்திருக்கின்ற கௌரவ அமைச்சர் கௌரவ ஆனந்த விஜயபாலா அவர்களை நாங்கள் நன்றியுடன் வரவேற்றுக் கொண்டு.
பதுளை மாவட்ட செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கண்டியில் முன்னர் பதிவான மிரட்டல்களைப் போலவே சமீபத்திய மிரட்டலும் மின்னஞ்சல் மூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பதுளை மாவட்ட செயலகத்தில் உள்ள ஊழியர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். தற்போது தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் வளாகத்தை ஆய்வு செய்ய சிறப்பு பிரிவுகள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இதுவரை சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சமீபத்தில் கண்டி மாவட்ட செயலகத்தை குறிவைத்து வந்த இரண்டு வெடிகுண்டு மிரட்டல்கள் மின்னஞ்சல் மூலமாக விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதலாம் காலாண்டில் மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் இருப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்த வருடத்தின் ஜனவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மின் கட்டணத்தை பதினொன்று புள்ளி ஐம்பது ஏழு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதலாம் காலாண்டில் மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ளாதிருப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ள பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் பின்வருமாறு முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
தயார்படுத்தும் பயிற்சி நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள மனிதவள மேம்பாடு, உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி, நிர்வாக சீர்திருத்தங்கள், மதிப்பீட்டு செயல்முறை மேம்பாடு மற்றும் பரந்தளவிலான பொதுமக்கள் விழிப்புணர்வு செயற்பாடுகள் ஆகியன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். உத்தேசிக்கப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக இதுவரை தயாரிக்கப்பட்டுள்ள எண்ண கருப்பத்திரம், அதாவது கன்செப்ட் பேப்பர், கலைத்திட்ட சட்டகம் மற்றும் அனைத்து தொகுதிகளும் திறந்த மற்றும் விரிவானதொரு பொது கலந்துரையாடலுக்காக பொதுமக்களுக்கு வெளியிடப்படும்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாழைத்தோட்ட கடற்கரை பகுதியில் இன்று பௌத்த அடையாளங்கள் கொண்ட தெப்பம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
இது மியன்மார் நாட்டிலிருந்து வந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இத்தெப்பம் பௌத்த அடையாளங்களை கொண்டு காணப்படுகின்றது. பௌத்த பூஜை வழிபாடுகளின் பின் கடலில் விடப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை துறைமுக பகுதியில் உணவு கையாளும் நிலையமாக செயற்பட்டு வந்த இராணுவ வியாபார நிலையத்தை பூட்டுவதற்கு பருத்தித்துறை நகரசபை நடவடிக்கை எடுத்துள்ளது.
குறித்த பகுதியில் ராணுவ முகாமுடன் இணைந்த வகையில் கடையொன்று ராணுவத்தினரால் நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தலைமையில் நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் உள்ளிட்ட குழுவினர் நேற்று ராணுவ விற்பனை நிலையத்திற்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். இதன்போது வியாபார உரிமம் பெறப்படாத குறித்த நிலையம் இயங்குகின்றமை கண்டறியப்பட்டது. அதனையடுத்து தற்காலிகமாக அதனை மூடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.